கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் டெரிக் சந்திப்பில் சென்டர் மீடியத்தில் மோதி நாகர்கோவில் திருவனந்தபுரம் அரசு பேருந்து கவிழ்ந்து பேருந்தில் பயணம் செய்த இருபது பயணிகள் படுகாயம் அடைந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு. காயம் பட்டவர்களை அக்கம் பக்கத்தில் உள்ளவர் அவர்களை மீட்டு உடனடியாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சம்பவ இடத்தில் மாநகராட்சி மேயர் மகேஷ் நேரில் பார்வையிட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அரசு பேருந்து கவிழ்ந்து இருபது பயணிகள் படுகாயம் அடைந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு. இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் மீது மோதாமல் இருக்க ஓட்டுநர் பேருந்து சென்டர் மீடியன் மீது ஏற்றியதால் விபத்து. காயமடைந்த இருபது பேர் உடனடியாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதி. குறுகலான சாலையில் சென்டர் மீடியன் அமைத்ததால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதாக புகார். திருவனந்தபுரத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு இன்று இரவு எட்டு மணி அளவில் புறப்பட்ட அரசு பேருந்து டெரிக் சந்திப்பு அருகே காலை பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் மணி அளவில் வந்து கொண்டிருந்தது. ஏற்கனவே கேபி ரோடு எனப்படும் கன்னியாகுமரி பார்வதிபுரம் சாலை குறுகலான சாலையாக இருந்த போதும் அதில் சென்டர் மீடியன் காங்கிரீட் தடுப்புகள் வைக்கப்பட்டிருந்தது. இதனால் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுவதாக புகார் வந்த போதிலும் இதனை அகற்ற அதிகாரிகள் முன் வரவில்லை. இந்த நிலையில் அந்த அரசு பேருந்து இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த அவர்கள் மீது மோதாமல் இருப்பதற்காக ஓட்டுநர் பேருந்தை சென்டர் மீடியன் பக்கம் திருப்பியதால் பேருந்து கவிழ்ந்தது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த இருபது பயணிகள் படுகாயம் அடைந்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து அங்கு ஆம்புலன்ஸ்கள் உடனடியாக வரவழைக்கப்பட்டு படுகாயம் அடைந்தவர்களை நாகர்கோவில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்து நடந்த இடத்தை நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் மற்றும் அதிகாரிகள் பார்வையிட்டு படுகாயம் அடைந்தவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல உதவி புரிந்தனர். இந்த சம்பவம் குறித்து நேசமணி நகர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஒரு சிடி பிரைன் எடுத்து பார்க்கணும்.
வெள்ளூர் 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 நம்ம வீட்டுக்காரோடைய வழியே தான் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு.
சரி, எல்லாம் எடுங்க, நாங்கள் பார்க்கணும். ஆமாம் ஆமாம், சரி சரி, நீங்கள் போய் பாருங்கள். நாங்கள் இந்த இதை இது என்ன என்ன உண்டோ அதை பாருங்கள். நீங்கள் நாங்கள் பேசிக்கிறோம். அங்கே முதல்ல பார்த்தோமே, கேஷுவாலிட்டி இருக்காங்க. ஓகேம்மா, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். எந்த ஊர் தம்பி?
இடது கையில
தக்கலை தக்கலை இல்லை.
இடது கையா?
ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஷோல்டர் பக்கமா அது?
ஷோல்டர் ஷோல்டரு கொஞ்சம் டிஸ்லோகேட் ஆகிருக்கு, தையல் எல்லாம் போட்டிருக்கு.
ஒன்றும் இல்லை, வருத்தப்படாங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
இனி அது எக்ஸ்ரேலாம் இது பண்ணணும்.
என்னம்மா? சரி, கொஞ்சம் நல்லா பாருங்கம்மா.
ஆ, பார்த்து பார்த்து.
ஆமாங்க, நான் அப்புறம் பேசுறேன்.